KVK3 astrologerஇன் காலை வணக்கம். இப்போ IPL match 2024 பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் KVK3 astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. KVK3 astrologerஇன் காலை வணக்கம். இப்போ நேற்று மேட்ச் பார்த்தோம்னா MI vs RCB. இந்த மேட்ச் வந்து நான் சொன்ன மாதிரியே வின் பண்ணிருச்சு. எந்த அணி வின் பண்ணுன்னு சொன்னோன்னா அந்த அணி வின் பண்ணிருச்சு. பிளேயர்ஸும் 13 பேர் சொல்லியிருந்தேன், 15 பேர் சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஒரு 8 பேர் வந்துட்டாங்க, நல்ல பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸு. இப்போ இது வந்து அடுத்து நமக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம் ஜோதிட ரீதியான கணிப்பில். இப்போ இன்றைக்கி மேட்ச் என்னென்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி இரவு 7:30க்கு லக்னோவில் நடக்குது LSG vs DC. இப்போ LSGயை பொறுத்த வரைக்கும் KL ராகுல் கேப்டனாகவும், டிசியில் வந்து ஆர் பண்ட் அவர் கேப்டனாகவும் இருக்காங்க. இப்படி தான் இருக்குது லாஸ்ட் மேட்ச்சு விளாண்ட வரைக்கும். இப்போ LSGயை பொறுத்த வரைக்கும் Q de Kock, KL ராகுல், D Padikkal, M Stoinis, N Pooran, A Badoni, K Pandya, R Bishnoi, N Ul Haq, Y Thakur, M Yadav, M Siddharth இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. லாஸ்ட் மேட்ச்சில் நான் சொல்லியிருந்தேன் அந்த LSG இதுக்கு முன்னாடி விளாண்ட மேட்ச்சில் கே பாண்டியா எடுங்க, அவர் விக்கெட் ப்ளஸ் ரன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு 3 விக்கெட் போட்டிருந்தார், ரன் எடுத்திருந்தார். ஆனால் அவர்களை யாரும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது. இதுதான் ஜோதிட ரீதியான கணிப்பு. இன்றைக்கி மேட்ச்லேயுமே சில சுவாரஸ்யங்கள்லாம் இருக்குது. வீடியோவை கவனமாக கேளுங்க. ஓட விட்டு கேட்டிங்கன்னா என்னென்ன புரியாது, கேட்டுக்கிறோங்க. இப்போ டிசியை பொறுத்த வரைக்கும் P Shaw, T Warner, A Porel, T Stubbs, R Pant, A Patel, L Yadav, K Kushagra our wicket keeper, J Richardson, A Nortje, I Sharma, K Ahmed இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. இந்த ரெண்டு டீம்லேயுமே இன்னும் வந்து லைனப்லேயே வராத பெஸ்ட்டு பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களாம் யாரும் இன்றைக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அப்படி தான் இருக்குது. நீங்கள் லைனப் விட்டதுக்கப்புறம் நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ இன்றைக்கி என்ன நட்சத்திரம் பார்த்தோம்னா சந்திரன், ரோஹிணி நட்சத்திரம், அதிபதி சந்திரன் 4ஆம் பாதத்திலே நிற்கிறார். இந்த 4ஆம் பாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் டேஞ்சரான இடம் தான். ஏன்னா 2 இன்னிங்ஸ் முடிகிற வரைக்குமே 4ஆம் பாதத்திலே நிற்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி அமைப்பு.
லக்கணம் வந்து துலாம் லக்கணத்தில் நேற்று மாதிரி தான். நேற்று ஒரு மணி நேரம் விருச்சிக லக்கணத்தில் 30 நிமிஷம் இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பின்னோக்கி போகுது. அதாவது துலாம் லக்கணத்தில் 1 மணி நேரம் 10 நிமிஷமும் விருச்சிக லக்கணத்தில் 20 நிமிஷமும் நிற்கிது. செகண்ட் இன்னிங்ஸ் முழுவதுமே விருச்சிக லக்கணத்திலே நிற்கிது. அதில் என்ன மாறுதல் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன், கேட்டுக்கிறேங்க. இப்போ LSG first batting பண்ணால் Q de Kock, KL ராகுல், M Stoinis, N Pooran. அவர் வந்து கடைசியாக ஒரு 2 ஓவர் 3 ஓவர் வந்தால் கூட ஓரளவுக்கு பாயிண்ட் 40-50 பாயிண்ட் எடுக்கிற வாய்ப்பு இருக்கும் இன்றைக்கி. K Pandya, R Bishnoi, N Ul Haq, Y Thakur இதில் எடுத்துக்கலாம். டிசியை பொறுத்த வரைக்கும் P Shaw, D Warner, A Porel, T Stubbs, R Pant, A Patel, I Sharma இதில் எடுத்துக்கலாம். இப்போ 15 பேர் சொல்லியிருக்கேன். எதுக்கும் 15 பேர் சொல்கிற மாதிரி இருக்குன்னா, இம்பேக்ட் பிளேயர் உள்ளே வந்துடுறாங்க. இம்பேக்ட் பிளேயர் வந்தாலும் பரவாயில்ல, புதுசாக பிளேயரே வந்துடுறாங்க. அப்போ அதனால் 15 பேர் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இல்லை எப்படி பார்த்தாலும் 8-9 பேர் வந்துடுவாங்க, இப்போ பாயிண்ட் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி என்ன தகவல் அப்படின்னா, எந்த அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும். அதாவது LSG first batting பண்ணால் LSG win பண்ணிடும். DC first batting பண்ணால் DC win பண்ணிடும். அப்படித்தான் இருக்குது இன்றைக்கி கிரக அமைப்புகள். இல்லை என்ன தகவல் அப்படின்னா, LSG first batting பண்ணி DC fielding பண்ணால் ஆர் பண்ட், அதாவது டிசியுடைய கேப்டன் ரிஷப் பண்ட் அவருக்கு வந்து அடிபட்டு வெளியில் போகிற மாதிரி தான் இருக்குது. அதாவது LSG first batting பண்ணால், ஒருவேளை DC first batting பண்ணால் ஆர் பண்டுக்கு சிறப்பாக இருக்குது. அந்த ஒரு மணி நேரம் அவங்க தான் அவருக்கு சிறப்பு இல்லாமல் இருக்குது இன்றைக்கி நிலவரத்துக்கு. ஆர் பண்டு ஃபீல்டிங் பண்ணார்னா ஃபஸ்ட்டு, அதாவது LSG first batting பண்ணி DC fielding பண்ணால் அடிபட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். DC first batting பண்ணிச்சுன்னா அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அவருக்கு சிறப்பு இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் டீமில் எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். ஒருவேளை நல்லா விளாண்டு கூட அடிபட்டு போகலாம், ஓரளவுக்கு பாயிண்ட் எடுத்துகிட்டு கூட. அதனால் நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கிறங்க. இப்போ DC first batting பண்ணி LSG fielding பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா, D Warner, A Porel, R Pant, A Patel, L Yadav, J Richardson, A Nortje, K Ahmed. அதுக்கப்புறம் LSG side பார்த்தோம்னா KL ராகுல், M Stoinis, N Pooran, A Badoni, K Pandya, R Bishnoi, Y Thakur இவங்களை எடுத்துக்கலாம். இதுலேயும் 15 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டு டீம்லேயும் 15 15 பேர் சொல்லியிருக்கேன். ரிசர்வ் பண்ண மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. ஃபஸ்ட்டு அதாவது DC fielding பண்ணால் மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இதில் நடக்கலாம், இல்லை நடக்காமல் கூட போகலாம். எல்லாம் ஒரு கணிப்பு தான். நான் அவருடைய ஜாதகத்தை எடுத்து நம்ம கணிச்சு பார்க்க வேண்டியது இருக்குது.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். இன்றைக்கி என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். இப்போ எந்த அணி வின் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. யார் யாருக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் 2-3 நாளாக சொல்லாமல் விட்டு போச்சு. டிக் பண்ணி வச்சுருந்தேன், அது கடைசியில் சொல்ல முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா LSGயை பொறுத்த வரைக்கும் KL ராகுல், M Stoinis, N Pooran, K Pandya, R Bishnoi இவங்களை எடுத்து, ஒய் தாகூர் இவங்களை எடுத்துக்கலாம். டிசியை பொறுத்த வரைக்கும் D Warner, A Porel, R Pant. அவர் எப்படின்னு பார்த்துங்க. டிசி ஃபீல்டிங் பண்ணுச்சுன்னா எப்படின்னு பார்த்து எடுத்துங்க. அதுக்கப்புறம் ஏ பட்டேல். இப்போ எத்தனை பேர் சொல்லியிருக்கேன்னா 9 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 9 பேரில் 6 பண்டை சேர்த்தா 10 பேர் வந்துடும். அவர் நான் கொஞ்சம் டவுட்டில் விட்டுருக்கேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமில் வந்து நேற்று மாதிரி தான், அதாவது லாஸ்ட்டாக எப்படி அடுத்த ஒரு ஜே பூம்ராக் அவர் வந்து 5 விக்கெட் போட்டாரோ அதே மாதிரி ஃபீல்டிங் பண்ணுற டீமில் ஒருத்தர் ஒரு 3+ விக்கெட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த கடைசி ஒரு 20 நிமிஷத்தில் உங்களுக்கு பேட்டிங் லைனப் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு தெரியும் யார் யார் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. லாஸ்ட் ஒரு 20 நிமிஷம். ஆனால் ஸ்கோரும் வந்துடும். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் எந்த டீமும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஸ்கோரு நல்ல ஸ்கோர் வந்துடும், ஓரளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபீல்டிங் பண்ணுற டீம் எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி தான் லாஸ் ஆக போகுது. ஆனால் அந்த அணியில் தான் ஒரு சேர்ந்தாப்புல விக்கெட் போடக்கூடிய பவுலர் இருப்பாங்க. இப்போ LSG fielding பண்ணிச்சுன்னா ஒய் தாகூர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு சொல்கிறேன். ஒய் தாகூர் இருக்கார் அப்படின்னா அவர் 3+ விக்கெட் போடலாம். அது மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா டிசி சைடு ஃபீல்டிங் பண்ணால் ஏ பட்டேல் அவர் விக்கெட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைக்கி மேட்சை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பரில் 2 பேர், பேட்ஸ்மேனாக நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் 2 அல்லது ஒரு ஆள் போட்டால் போதும். அது எப்படின்னு பார்த்துங்க. ஆல்ரவுண்டரில் 4 பேர், பவுலரில் 4 பேர், அப்படி எடுத்துக்கிறோங்க. இன்றைக்கி மேட்ச் இப்படி தான் இருக்கும். ஆனால் டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி LSG fielding பண்ணால் மேட்ச் க்ளோஸாக போகும். ஆனால் அதுவே LSG first batting பண்ணி டிசி ஃபீல்டிங் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வழக்கம் போல் போகும். அதனால் இன்றைக்கி எப்படி மேட்ச் க்ளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எப்படின்னா ஒரு பால் 4 ரன்னு அப்படிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படித்தான் இருக்குது இன்றைக்கி கிரக அமைப்புகள். ஏன்னா சந்திரன் 4ஆம் பாதத்திலே ஆரம்பித்து 4ஆம் பாதத்திலே நிற்கிறாரு. அப்படிங்கிறப்ப அங்கிட்டு இங்கிட்டு நகர விடாது. எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் நடக்கும். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு பகல்லே பதிவு பண்ணுறேன். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, இப்போ நான் கோயிலுக்கு கிளம்பிடுவேன். அதனால் இன்றைக்கி நேரம் இல்லை. இன்றைக்கி வீடியோ பதிவு பண்ண வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன். சரி, தொடர்ச்சியாக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக பதிவு பண்ணுறேன். இனிமேல் வரக்கூடிய மேட்சஸ் வந்து நாளைக்கு சனிக்கிழமை நாளைக்கு பகலில் வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை மேட்ச், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 2 மேட்ச் இருக்குது. அது என்னங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. Thank you.